Ethirneechal பற்றின வதந்தி, Vela Ramoorthy கொடுத்த விளக்கம், ஓ இதுக்குள்ளே இத்தனை விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியே ரசிகர்கள் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகர் Vela Ramoorthy பற்றின வதந்தியான செய்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக பரவிட்டு வந்த நிலையில் அதை மறுத்து இப்போ Vela Ramoorthy பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எதிர்நீச்சல் சீரியல் போன வாரம் தான் முடிஞ்சுது. இந்த சீரியலில் நான் நடித்ததே அவமானம் அப்படிங்கிற மாதிரியா Vela Ramoorthy சொன்னதா ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவிட்டு வந்துச்சு. ஆனால் அது நான் சொன்னதே கிடையாது. எதிர்நீச்சல் தான் என்னை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்குது. என்னை பெருமைப்படுத்தின சீரியல் அப்படின்னா அது இந்த எதிர்நீச்சல் சீரியல் தான் அப்படிங்கிற மாதிரியா Vela Ramoorthy பார்த்தீங்க அப்படின்னா அந்த வதந்திக்கு இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட தன்னை பற்றி பரவிட்டு வந்த பல வதந்திகளுக்குமே பிரபல சேனல் ஒன்றில் அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை பலருமே பாராட்டிட்டு வராங்க. சன் டிவியில் இயக்குனர் திருச்செல்வமோட இயக்கத்தில் உருவான எதிர்நீச்சல் சீரியலுக்கு ஆரம்பத்திலேயே அதிகமான வரவேற்பு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு இந்த சீரியலில் குணசேகரனா நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து அவர்கள் இறந்து போக சீரியல் ரசிகர்கள் அந்த இடத்துல நடிகர் Vela Ramoorthy நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா தொடர்ச்சியாக கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா சீரியல் தரப்புலேருந்து Vela Ramoorthy கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சீரியலில் நடிக்க வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் மாரிமுத்து நடிச்சிட்டு வந்த கேரக்டருக்கும் Vela Ramoorthy நடிச்சிட்டு வந்த அந்த குணசேகரன் கேரக்டருக்குமே பார்த்தீங்கன்னா அதிக வித்தியாசம் காட்டப்பட்டு சீரியலில் புது கதையை உருவாக்கியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு கடந்த ஜூன் எட்டாம் தேதியோட இந்த சீரியல் முடிவுக்கு வந்துருச்சு. இந்த நிலையில தான் இந்த சீரியல் பற்றின செய்திகள் தான் இணையத்தில் அதிகமாகவே பேசப்பட்டு வருது. அதுலேயும் Vela Ramoorthy இந்த சீரியலில் தான் நடித்தது அவமானம் அப்படிங்கிற மாதிரியா பேசினதா செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில் அதுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் Vela Ramoorthy அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, யூடியூப் சேனல்கள் என்ன அடிப்படையில் இந்த மாதிரியான செய்திகள் போடுறாங்கன்னே தெரியல. நான் இது வரைக்கும் சீரியல் முடிச்சதுக்கு அப்புறமா யாருக்குமே பேட்டி கொடுக்கல. எந்த இடத்துலையும் எதிர்நீச்சல் சீரியல் குறித்து பேசவும் இல்லை. ஆனால் இப்படியான பொய் செய்திகளை பரப்புறது ரொம்பவே தவறு. என்னுடைய என்னுடைய இத்தனை வருட எழுத்து வாழ்விலையும் சரி, சினிமா வாழ்விலையும் சரி, இதே போல் எந்த விமர்சனத்துக்கும் ஆளாகாதனா இதை எல்லாமே பொருட்படுத்தவே இல்லை. ஆனால் என்னை உலகம் முழுவதுமே கொண்டு போனது எதிர்நீச்சல் சீரியல் தான். நான் சினிமாவில் எழுத்தாளராக இருந்ததை விடவும் அதிக கவனம் இந்த சீரியல் மூலியமாக பெற்றேன். அதே போல் இந்த சீரியலை நடித்ததுக்கு அப்புறமா நான் உலகத்தமிழ் மக்கள் மத்தியிலையுமே போய் சேர்ந்திருக்கேன். என்னை பெருமைப்படுத்தினது எதிர்நீச்சல் சீரியல் தான். ஆனால் ஏதோ பொறாமையில் சிலர் இந்த மாதிரியான வேலைகளை எல்லாமே பார்க்குறாங்க. சினிமாவில் நடிச்சிட்டு இருந்ததால் சீரியலில் நடிக்க விருப்பம் இல்லாமல் இருந்தேன். ஆனால் திருச்செல்வம் சார் என்னை நேரில் சந்தித்து பேசினப்போ அவர் ஒரு சினிமாக்காரராக என்கிட்ட பேசலை, ஒரு அப்பா பிள்ளை போல தான் எங்களுக்குள்ள ஒரு உறவு இருந்துச்சு. இந்த சீரியலில் நான் நடிக்கிறதுக்கு நேரடியாக வரலை. நடிகர் மாரிமுத்து அவர்கள் பெரிய தடம் பதித்த கேரக்டர். அவருடைய ஸ்டைலு வேறு, என்னோட ஸ்டைலு வேறு. மக்கள் என்னை அவரோட ஒப்பிடுவாங்க அப்படிங்கிற தயக்கம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நான் அந்த கேரக்டருக்கு நூறு சதவிகிதம் ஒரு நடிகனாக என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையுமே கொடுத்தேன். அதை மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
அதே போல் எனக்கு வாரத்துக்கு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் இந்த மாதிரியா எல்லாம் சிலர் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒருத்தன் தான் அப்படியெல்லாம் எழுத முடியும். பொதுவாக சீரியலை பொறுத்த வரைக்கும் எபிசோட்ஸ்க்கு தான் சம்பளம். அப்படி இருக்கும்போது வாரத்துக்கு எப்படி அத்தனை லட்சம் சம்பளம் வாங்க முடியும்? இந்த மாதிரியா அந்த பேட்டியில் நடிகர் வேலராமமூர்த்தி அவர்கள் கேள்வி கேட்டு தன்னை பற்றி பரவிட்டு வந்த வதந்திகள் எல்லாத்துக்குமே விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.